அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் பூவுலகின் நண்பர்கள் அமைப்பினுடைய வெற்றிச்செல்வன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஆ நேற்றைய தினம் கேரளத்தில் நடைபெற்ற அ அந்த பேரிடர், அது கிட்டத்தட்ட இதுவரைக்கும் அந்த நிலச்சரிவுல சிக்கி நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் பலியாகி இருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் கேரளம் இம்மாதிரியான பெரிய பேரிடர்களை எதிர்நோக்கிக்கிட்டே இருக்குது. அ ஒவ்வொரு முறையும் அதற்கான பாதிப்புகளும் ரொம்ப கடுமையாக இருக்கு. இந்த நேற்று நடந்த இந்த நிலச்சரிவுக்கு என்னதான் காரணம்? அ ஒரு ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலரா உங்களுடைய பார்வை என்ன?
ஆக்சுவலா பேசிக்கா அதுக்கு ரெண்டு விதமான காரணங்கள். உலகளவில் நடந்து இருக்கு நடந்து வருகிற ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிளைமேட்டிக் சேஞ்ச் அப்படின்னு நம்ம சொல்லுவீங்களா? அந்த கிளைமேட் சேஞ்ச் என்ன பண்ணிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப அந்த வயநாடு பகுதியில அந்த குறிப்பிட்ட ஒரு தாலுக்கால கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்கு. அதாவது ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல வந்து ஒரு ஷார்ட் டியூரேஷன்ல எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது அங்க வந்து பதிவாயிருக்கு.
ம். ம்.
இப்போ அந்த அவ்வளவு மழை பொழிவை தாங்குகின்ற திறனை அந்த மழை இழந்து விட்டது. அதை நிலச்சரிவை உண்டாக்கிறது. அதற்கான காரணம் என்னன்னா, அங்க லோக்கலாக அந்த மலையினுடைய எக்கோசிஸ்டம் அப்படிங்கிறது கொலாப்ஸ் ஆயிருக்கு.
ம்.
அப்ப இந்த இரண்டு தான் பேசிக்கான பிரச்சனை. இந்த இரண்டுக்குமே மனித செயல்பாடுகள் தான் காரணமாக இருக்கின்றது. அது குளோபல் வார்மிங்காக இருக்கட்டும், கிளைமேட் சேஞ்சாக இருக்கட்டும், எக்கோசிஸ்டம் மாறினதுக்காக காரணமா இருக்கட்டும், இவை எல்லாத்துக்குமே மனித சமூகம் தான் காரணமாக இருக்கிறது. அந்த மனித சமூகத்திற்கும் உள்ளாகவும் பாத்தீங்கன்னா காலநிலை மாற்றத்துக்கு அப்படிங்கிறது மேற்கத்திய நாடுகள் அதுல இருக்கக்கூடிய குறிப்பிட்ட அந்த ப்ரொடக்ஷன் சிஸ்டத்தை உண்டாக்குன அந்த ஒரு வர்க்க பிரிவை சார்ந்திருக்கிற நபர்கள் காரணமாக இருக்கிறார்கள். இந்திய அளவில் இங்க இருக்கக்கூடிய மலைகளை வந்து தங்களுடைய தேவைகளுக்காக கண்மூடித்தனமாக சுரண்டி எடுக்கக்கூடிய அந்த உற்பத்தி சார்ந்திருக்கிற செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய அந்த நபர்கள் காரணமாக இருக்கு. அப்ப என்னன்னா, ஒரு ஒரு சதவீத மக்கள் அவர்களுடைய தேவைகளுக்காக அவருடைய லாபத்துக்காக செய்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது இன்னைக்கு சாதாரண எளிய மக்களை வந்து கொன்று குவித்திருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். நீங்க சொன்னது மாரி இப்போ காலநிலை மாற்றம் தொடர்பாகவும் நிறைய இடங்கள்ல வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. இதற்கு காலநிலை மாற்றம் முக்கியமான காரணம்னு குறிப்பிட்டிருக்கீங்க. நேற்று தான் நிலச்சரிவு என்பது நடைபெற்றிருக்கு. இன்னும் பெரிய அசஸ்மென்ட்டோ எதுவுமோ இன்னும் வரல. அப்படி இருக்கும்போது இதற்கு காலநிலை மாற்றம் தான் காரணம். இன்னொன்னு அங்க வந்து கட்டுமானங்கள் ஏற்படுத்தினதும், மனிதர்களுடைய தலையீடு தான் காரணம் அப்படின்னு அப்படி ஒரு முடிவுக்கு நம்மால வந்துர முடியுமா?
ஓகே, காலநிலை மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்ரிபியூட்டிவ் சயின்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு நிகழ்வு வந்து அது நிகழுதுன்னா அதுக்கு காரணம் காலநிலை மாற்றமா இல்லையா அப்படின்னு கணக்கீடு செய்வதற்கான அம்சங்கள் அப்படிங்கிறது அது ஆட்ரிபியூட்டிவ் சயின்ஸ் அப்படிங்கிறது. இப்ப இந்த நிகழ்வுக்கு பொறுத்தான ஆட்ரிபியூட் சயின்ஸ்க்கான ஆய்வு மேற்கொண்டு அதுக்கப்புறம் பின்னாடி வரும். ஆனா இது காலநிலை மாற்றம் தான் காரணம் அப்படின்னு இப்பவுமே அறிவியலாளர்கள் நிறைய பேர் பேசுறாங்க. அது என்ன அடிப்படையில் பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, கேரளத்தை பொறுத்தவரை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஆறு விதமான மழைக்காலங்கள் இருக்கு. நம்மள மாதிரி கிடையாது. நம்மள மாதிரி ரெண்டு மூணு மான்சூன்ஸ் அப்படிங்கிறது கிடையாது.
ம்.
அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆறு விதமான காலகட்டங்கள்ல மழைப்பொழிவு அப்படிங்கிறது. அப்ப ஜூலைலயும் அவங்களுக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். அந்த மழைப்பொழிவு அப்படிங்கிறது மிதமானதான் இருக்கும். ரொம்ப ஒரு ஹெவி ரெயின்ஃபால் இருக்காது, ரொம்ப லைட்டா இருக்கக்கூடிய ரெயின்ஃபால் தான் இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு ஹெவி ரெயின்ஃபால் அப்படிங்கிறது அக்டோபர்ல தான் இருக்கு. ஆனா இந்த ஜூலைல நாற்பத்தெட்டு மணி நேரத்துல ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு.
ம்.
சோ அது எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட். சோ அப்ப அதனாலதான் காலநிலை மாற்றத்தோடு தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டும்.
ம்.
இப்போ காலநிலை மாற்றம் என்ன பண்ணுதுன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய இயற்கை அமைப்பினுடைய அந்த இன்டென்சிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுது. ஒரு ஒரு பேரிடருக்கும் இன்னொரு பேரிடருக்குமான அந்த இடைவெளி இருக்குங்களா, அந்த இடைவெளியை குறைக்கின்றது.
ம்.
அப்ப அந்த ஃப்ரீக்வன்சி ஆஃப் ஈவெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுது. அப்ப அதுதான் காலநிலை மாற்றம் இதுக்கான பின்னணி காரணம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அப்ப வந்து இவ்வளவு அதிகமான மழைப்பொழிவுக்கு காரணம் காலநிலை மாற்றம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அந்த அந்த அடிப்படையில தான் சொல்றோம். அந்த கரி அந்த அந்த கருத்தை வந்துட்டு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அறிவியலாளர்கள் ஏற்றுக்கொள்றாங்க, அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி தொடர்பாக எழுதப்பட்ட எல்லா விதமான ஆய்வு கட்டுரைகளுமே சரி, இதுக்கான பிரத்யேகம் கொடுக்கப்பட்ட பேட்டிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த கருத்தை சொல்றாங்க. நம்பர் ஒன்.
ம்.
இரண்டாவது, மனித செயல்பாடுகள் அங்க லோக்கலா என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிற அதற்கு என்ன ஆய்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஃபிளட் அண்ட் ஃபியூரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வந்து எழுதியிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மழை வெள்ளம் வந்த போது வினோத் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாங்க, ஒரு சாப்டர் வயநாடு குறித்தே தான் வந்து பேசுறாங்க.
ம்.
வயநாடு தன்னுடைய இயற்கை அமைப்பை வந்து எப்ப வந்து இழக்க ஆரம்பிச்சது, எப்ப அந்த இயல்பு மாற ஆரம்பிச்சதுன்னா, ஆங்கிலேயர்கள் காலகட்டத்துல தான் முதல் மாற்றம் நிகழ்ந்து சொல்றாங்க. கலோனியல் காலகட்டத்துல அவர்கள் இங்க வர்றாங்க. இந்த பகுதியில இருக்கக்கூடிய தேக்கு மரங்கள் அப்படிங்கிறது ரொம்ப பிரத்யேகமான நினைக்கிறாங்க. சோ அதை வெட்டி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த அந்த அமைப்பு காடுகளை அழிக்கின்ற வேலை முதல்ல செய்யறாங்க. அங்க இருக்கக்கூடிய பழங்குடிகளை வெளியேற்றம் செய்கிறார்கள். அதற்கு பின்பாக அவர்களுக்கு தேவையான பிளான்டேஷன்ஸ் கொண்டு வராங்க. என்ன மாதிரி பிளான்டேஷன்னா காஃபி பிளான்டேஷன்ஸ், ரப்பர் பிளான்டேஷன்ஸ், இந்த மாதிரி அவர்களுக்கு தேவையான அவர்களுடைய நலம் சார்ந்து அவர்கள் உற்பத்திக்கு தேவையான ஸ்பீசிஸை வந்து கொண்டு வராங்க. அப்போ அங்க அதனுடைய நிலவியல் அமைப்பு என்பது மாற்றி அமைக்கப்படுது.
ம்.
இந்த முறை, இந்த அமைப்பு முறை அப்படிங்கிறது சுதந்திரம் பெற்றதுக்கு பின்பாக நிலவெளியில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள் இருக்காங்க, அவங்க கொஞ்சம் கொஞ்சமா காடுகள் நோக்கி நகர ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள் இந்த நிலத்தை ஆக்கிரமித்து அவர்கள் கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டு அவங்களும் இந்த பிளான்டேஷனை விரிவாக்கம் செய்து கொண்டே போகிறார்கள்.
ம்.
அப்போ அது இது சார்ந்து நிறைய பிரச்சனை வருது. பழங்குடி மக்கள் அங்க எதிர்த்து போராடுறாங்க, தங்கள் மண்ணுக்கான உரிமைக்காக வந்து போராடுறாங்க. அவர்கள் மீது தடியடிலாம் நடத்தப்படுது. ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த முத்துக்காடு அஹ் கலவரத்தை வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஜானு அப்படிங்கிற பழங்குடி பெண் தலைமையிலால் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இன்றளவுமே அங்க இருக்க பழங்குடிகள் வந்து போராடி கொண்டிருக்கிறார்கள், நில உரிமைக்காக போராடிட்டு இருக்காங்க. சோ அந்த கிளாஷ் அப்படிங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கு. அவர்களை பொறுத்த வரைக்கும் வனத்தை பாதுகாக்க வேண்டும், வனமிதான் உரிமை கேட்கிறாங்க. ஆனா இந்த உரிமை அப்படிங்கிறது வேற ஒரு சாராருக்கு தான் கிடைக்குது. சோ அவர்கள் தொடர்ச்சியாக இந்த அமைப்பு முறை மாற்றம் செய்தே கொண்டு வருகிறார்கள். அதனாலதான் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காட்கில் அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்படுகிறது.
ம்.
மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகா, கேரளால இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மட்டுமல்ல, ஐந்து மாநிலங்களின் மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாப்பதற்கான ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றாங்க.
ம்.
அந்த கமிட்டி என்ன பண்ணுதுன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்கணும் அப்படின்னா ஏற்கனவே ப்ரொடெக்டட் ஜோன் அப்படிங்கிறது இருக்கு, அதை நம்ம அப்படியே பாதுகாத்துட்டு வரணும். அதில் பாதுகாக்கப்படாத பிற பிற முக்கியமான எக்கோ சென்சிட்டிவ் ஜோன்ஸை கேட்டகரைசேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு eco sensitive zone category one, category two, category த்ரீன்னு பிரிக்கிறார்.
ம்.
அந்த கேட்டகரி ஒன் அப்படின்னு பிரிக்கிறதுல நோ டெவலப்மெண்ட் ஜோனா அறிவிக்கணும். அங்க எந்த விதமான டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி கன்சிடர் பண்ணணும்னு சொல்றாரு.
கட்டுமானமும் ம்.
இங்க கேரளா பொறுத்த வரைக்கும் வயநாடு எடுத்துக்கிறாரு. வயநாடுல மூணு தாலுகாவை வந்து சொல்றாரு. அந்த ஒரு தாலுகாவில இப்ப நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அப்போ ஒரு சயின்டிபிக் அசஸ்மெண்ட் டூ தௌசண்ட் லெவன்ல வந்துச்சு.
ம்.
ஆனால் அந்த கமிட்டியோட ரிப்போர்ட்டை பரிந்துரை செய்யக்கூடாது, அமல்படுத்தக்கூடாதுன்னு மக்கள் போராடுறாங்க. யாரு? பிளான்டேஷன்ஸ் ஆட்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் போராடுறாங்க, கடுமையாக எதிர்த்து போராடுறாங்க.
ம். ஓகே.
அதனால கேரளா அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவிக்குது. அதனாலதான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல திரு கஸ்தூரி ரங்கன் தலைமையில் இன்னொரு குழு அமைக்கப்படுது. அவர்கள் தங்களுடைய பரிந்துரை தராங்க.
ம்.
அவங்களுமே இந்த ப பிரத்யேகமான பகுதியை கேட்டகரி ஒன்னா டிக்ளேர் பண்ணணும்னு சொன்னாங்க. அதற்கு பின்பாகவும் அது நடைமுறைப்படுத்தப்படாமல் இருந்துச்சு. கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்றாங்க, என்ஜிடில ஃபைல் பண்றாங்க, அவங்க ஒரு தீர்ப்பு தராங்க. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்துட்டு ஒரு டிராஃப்ட் நோட்டிபிகேஷன் வருது, ஒன்றிய அரசாங்கம் வெளியிடுறாங்க. அதற்கு பின்பாக கர்நாடகால இருக்கக்கூடிய முதலாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க போயிட்டு ஒன்றிய அரசாங்கத்தை பேசுறாங்க.
ம்.
அதனால அந்த டிராஃப்ட் நோட்டிபிகேஷன் நிறுத்தி வைக்கப்படுது. அப்ப என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் இந்த மலையை பாதுகாப்பதற்கு, மலையை பாதுகாப்புனா என்ன, கட்டடம் கட்டுங்க, ஆனா எங்க கட்டடம் கட்டணும், அதுக்கு ஒரு சயின்டிபிக்கான ஸ்டடி வேணுங்கிறாங்க.
ம். ம்.
சயின்டிபிக் டெவலப்மெண்ட்ங்கிறது அந்த சட்டங்கள், அந்த கமிட்டி ரிப்போர்ட் பேசுது. கட்டடமே கட்டக்கூடாது, எந்த பகுதியில கட்டடம் கட்டலாம், ரோடு எங்கெங்க அமைக்கலாம், எங்க வேறு விதமான கட்டுமானங்கள் கொண்டு வரலாம், எங்க இண்டஸ்ட்ரீஸை வந்து கொண்டு வரலாம், எங்க குவாரியை வந்து அமைக்கலாம் அப்படின்னு கேட்டகரைசேஷன் பண்ணுங்கிறாங்க.
ம்.
ஜோன் ஒன்ல பண்ணவே கூடாது, ஜோன் டூல சில ஆக்டிவிட்டிஸ் அலோவ் பண்ணலாம், ஜோன் த்ரீல சில ஆக்டிவிட்டிஸ் அலோவ் பண்ணலாம், லிஸ்ட் அவுட் பண்றாங்க.
ம். ம்.
இது வந்து ஒரு சயின்டிபிக்கான ப்ராசஸ் தானே.
ம்.
இதை நடைமுறைப்படுத்துவதில் என்ன சிக்கல்? இதை கூட நடைமுறைப்படுத்த மாட்டோம். நாங்கள் நினைத்தால் எந்த இடத்திலுமே போய் அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து கொள்வோம், அந்த கட்டுமானங்களை கொண்டு வருவோம்னு பண்ணாங்க. அப்ப நடந்து கொண்டேதான் இருக்கு.
ம்.
அதனாலதான் இது வந்து ஹியூமன் இன்டர்வென்ஷனால நடந்த நிகழ்வுன்னு சொல்றாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வயநாடோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அந்த இருக்கக்கூடிய district management disaster management authority என்ன பண்றாங்கன்னா ஒரு உத்தரவு கொண்டு வராங்க. இந்த வயநாடு சார்ந்திருக்கக்கூடிய மலை பிரதேசங்களில் அடுக்குமாடி கட்டிடங்களை கட்டக்கூடாது, இவ்வளவு உயரளவுல கட்டடம் கட்டணும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வராரு.
ம்.
அதை கோர்ட்ல சேலஞ்ச் பண்றாங்க. யார்? இந்த பிளான்டேஷன் தான் சேலஞ்ச் பண்றாங்க. அப்ப இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
ஓகே.
கோர்ட் வந்துட்டு ஆமா உனக்கு அந்த அதிகாரம் கிடையாது, அந்த அந்த ஆர்டரை இது பண்ணிடுறாங்க, ரத்து செய்து விடுறாங்க.
ம்.
அப்போ அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடிய முடிவுகள் என்பதுமே வந்துட்டு செயலற்றதாக போகுது. தொடர்ச்சியாக அவர் நினைத்தது
அப்ப இது இது அதிகாரிகள் அதிகாரிகள், நீதித்துறை இதெல்லாம் சேர்ந்த ஒரு தோல்வி தான் அப்படின்னு பார்க்கலாமா?
அரசுகள். ஆமா, இது இட்ஸ் இது வந்து ஸ்டேட்னோட ஃபெயிலியர் தான், ஸ்டேட் மேட் டிசாஸ்டர் தான். அறிவியல் ரீதியாக ஒரு ஆய்வு அறிக்கை அப்படிங்கிறது இருக்கு.
ம்.
ஒரு லேண்ட்ஸ்லைட் ப்ரோன் ஏரியால என்ன மாதிரி கட்டுமானங்கள் எப்படி அலோவ் பண்ணலாம் என்பதற்கான நார்ம்ஸ் இருக்கு, இன்ஜினியரிங் நார்ம்ஸ் இருக்கு. இன்னும் சொல்ல போனா இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி வந்து ஒரு கைட்லைன் கொடுத்திருக்காங்க.
ம்.
ஒரு லேண்ட்ஸ்லைட் ப்ரோன் ஏரியால எப்படி கட்டுமானங்கள் பண்ணணும், அங்க எப்படி ஏர்லி வார்னிங் சிஸ்டம் கொண்டு வரணும், அதை தடுப்பதற்கு என்ன நடவடிக்கை மேற்கொள்ள வேணும், ஒரு கைட்லைன்ஸ் இருக்கு.
ம்.
அவ்வளவுக்கும் பின்னாடி இன்றளவுக்குமே ஒரு பாதுகாப்பான நடவடிக்கை அப்படிங்கிறது மேற்கொள்ளப்படல. கண்மூடித்தனமான வளர்ச்சி நாம அனுமதிச்சுட்டே தான் இருக்கோம். அப்போ இது எல்லாம் சேர்ந்து குமுலேட்டிவ் எஃபெக்ட் அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்காங்க.
ம்.
அப்புறம் காட்கில் அவர் வந்து ஒரு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மழை அந்த பகுதியில வந்துச்சு. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த பகுதியில நிலச்சரிவு ஏற்பட்ட போது அவர் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா வந்து சொன்னார், இது இன்னையோட நிக்காது, இந்த மாதிரி இன்சிடென்ட் இன்னும் எதிர்காலத்தில் நிச்சயமா நடக்கும் அப்படிங்கிறது சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சொன்னார்.
ம்.
இப்போ இன்னைக்குமே வந்துட்டு சொல்லியிருக்காரு, ஹிந்து பத்திரிகையில அவருடைய பேட்டி வந்திருக்கு. அவர் என்ன சொல்றாரு, அந்த குழு வந்துன்னா அந்த காலகட்டத்துல இல்லீகல் குவாரிஸ் வந்து நிறைய இருந்துச்சு, அதுக்காக தான் நாங்க இந்த கமிட்டி ரிப்போர்ட் வந்து கொண்ட குவாரிஸ் வந்துட்டு ஈவன் தோ இப்ப அந்த குவாரி செயல்படாம இருந்தாலும் கூட அந்த குவாரிகள் ஏற்படுத்தின நில மாற்றங்கள், நிலவியல் மாற்றங்கள் இருக்குங்களா, அந்த மார்பாலஜிக்கல் சேஞ்ச் அதுவும் இன்னைக்கு நடக்கக்கூடிய இன்சிடென்ட்டுக்கு ஒரு காரணமாக இருக்கு சொன்னாரு.
ம்.
நேற்று இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு டைரக்டர் வந்துட்டு ஒரு ஒரு இன்ஸ்டிடியூட்டோட டைரக்டர் வாசுதேவன் சொல்லிட்டு Hume Centre for Ecology and Marine பயாலஜின்னு ஒரு அமைப்பு இருக்காங்க.
ம்.
ஒரு நூறு வருடம் பழமையான ஒரு அமைப்பு. அதனுடைய டைரக்டராக இருக்கிறவர் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டியில் ஒன்று சொல்றாரு, அதாவது நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, இந்த மழை அளவை தாங்குகின்ற திறனை அந்த பகுதி இழந்து விட்டதுன்னு சொல்றாரு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த நிலச்சரிவு அப்படிங்கிறது மலை உச்சியில ஏற்பட்டிருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட மூவாயிரம் அடி உயரத்துல, மூவாயிரம் அடி உயரத்துல ஆறு கிலோமீட்டர் அந்த மலை அப்படியே மண் அரிச்சிட்டு வந்து அங்க இருக்கக்கூடிய கிராமத்து மேல மொத்தம் மூடுது.
ம்.
அப்ப இந்த கிராமத்துக்கு அருகாமை நிலச்சரிவு ஏற்படல, ஆறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஏற்படுது.
முன்னாடியே ஏற்பட்டிருக்கு.
ஆறு கிலோமீட்டர், ஆமா, ஆறு கிலோமீட்டர் உயரத்துல, ஆறு கிலோமீட்டர் உயரத்துல கூட அந்த பகுதி என்பது அதிகமான மனித இடர், அதாவது காடுகள் அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் அது. அங்க ஏன் இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கு, அப்ப அங்க என்ன மார்பாலஜிக்கல் சேஞ்ச் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறது சொல்றாங்க.
ம்.
அப்ப நிலவியல் சீர் காரணமாக நடந்திருக்கக்கூடிய மாற்றங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். அப்ப அந்த மண் தன்னுடைய இயற்கை தன்மை இழந்து வருகிறது, அங்க எக்கோசிஸ்டம் கொலாப்ஸ் ஆயிருக்குங்கிறாரு.
ம்.
அப்போ அந்த மாற்றம் அங்க நடந்திருக்கு இல்லைங்களா, அதன் காரணமாக மனிதர்களே அங்க வாழ முடியாத ஒரு சூழல் உருவாயிருக்குன்னு சொல்றாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப அலாமிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் நினைக்கிறேன்.
ம். முக்கியம்.
ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை தன்னுடைய இயல்பு நிலையை வந்து இழந்து கொண்டு வருகிறது.
ம்.
மேற்கு தொடர்ச்சி மலை அப்படிங்கிறது நீர் கோபுரம்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா மழை பெஞ்சா அந்த அங்க மேல வந்து கிராஸ் லேண்ட்ஸ் தான் இருக்கும்.
ம்.
ஆங்கிலேயர்கள் இங்க வந்து பார்க்கும்போது என்ன இது வெறும் புல் தரையா இருக்குது, வேஸ்டா இருக்குது, இங்க ஏதாச்சும் மரம் நடுவுன்னு அவன் யோசிச்சான். ஆனா அப்படி இல்லை, மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய ஸ்பெஷல் குவாலிட்டி, சோலா ஃபாரஸ்ட் சொல்றோம் இல்லைங்களா, அதனுடைய சிறப்பு என்பது மலை உச்சியில வந்து பாத்தீங்கன்னா புல் தரை தான் இருக்கும்.
ம். ம், ம்.
அந்த புல்ல அது வந்து மலையை அப்படியே உள்வாங்கிக் கொள்ளும், ஒரு வாட்டர் கேட்ச்மெண்டாக வந்து செயல்படும், ஒரு அக்குஃபினரா வந்து செயல்படும்.
ம். ம்.
அது தண்ணியை தன் உள்ள உள்ள வாங்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து வெளியேற்றும். ஏன் மேற்கு தொடர்ச்சி மலையில எந்த ஒரு நதியுமே எங்க ஆரிஜின் ஆகுதுன்னு உங்களை கண்டே பிடிக்க முடியாது. சின்ன சின்ன ஓடைகள், அருவிகள், நீர்வீழ்ச்சிகள் அப்படிங்கிறது எங்க உருவாகுதுங்கிறது நம்மளால கண்டுபிடிக்கும்.
ம்.
ஏன்னா இவை எல்லாமே உள்வாங்கப்பட்டு அந்த மண்ணுக்குள்ள இருந்து, பாறைக்குள்ள இருந்து, விரிசலுக்குள்ள இருந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அப்படி வெளியே வரும். அப்ப அந்த நிலவியல் அமைப்பு இருக்கு.
ம்.
அந்த நிலவியல் அமைப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு சீர்குலைந்துள்ளது. அதனுடைய பாதிப்பு தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு.
ம்.
அந்த சேஞ்ச் அங்க உண்டாயிருக்கு இல்லைங்களா? அப்போ அந்த அளவுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையின் மீது நம்மளுடைய மனிதர்களுடைய தாக்குதல் நடக்கப்பட்டிருக்கின்றது. சோ அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அப்ப இந்த இரண்டு விதமான காரணங்களில் நாம் நிச்சயமாக மனிதர்கள் மேல் குற்றம் சாட்டுகளாம். அந்த மனிதர்களுக்குள்ளாகவும் குறிப்பிட்ட இந்த ஒரு பொருளாதார நடவடிக்கை மேற்கொண்டவர்களே தான் நமக்கு குற்றம் சாட்ட வேண்டும்.
இப்ப நீங்க குறிப்பிடும்போது சொன்னீங்க, ஆங்கிலேயர் காலத்திலிருந்து இந்த மாற்றங்கள் என்பது வந்திருக்கு அப்படின்னு. இன்னொன்னு இன்றைய இப்ப அவ்வளவு தூ அவ்வளவு காலமாக இந்த மாற்றங்கள் இருக்கும்போது, இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசிற்கு எந்த பங்குமே இல்ல அப்படின்னு நம்மால சொல்லிட முடியுமா? அ ஒன்றிய அரசாகட்டும், மாநில அரசாகட்டும்.
இல்ல இல்ல நிச்சயமா இன்றைய அரசாங்கத்துக்கு பங்கு இருக்கு. இன்றைய அரசாங்கம் என்னன்னா, சரி ஆங்கிலேயர்கள் காலகட்டத்துல இப்படி மாற்றி அமைக்கப்படுது. ஆங்கிலேயர் காலகட்டத்துல தான் முதல்ல ஃபாரஸ்ட் ஆக்ட்னு கொண்டு வராங்க, வனச்சட்டம் அப்படின்னு.
ம்.
அதற்கு முன்பாக வனம் என்பது பழங்குடிகளுக்கு சொந்தம். அந்த எந்த ஊர்ல எந்த மக்கள் எந்த இருக்காங்களோ அவங்களுக்கு சொந்தம். அது கம்யூனிட்டி ரைட்டா இருந்துச்சு. இது வந்து எனக்கு என் பங்கு உன் பங்கு எல்லாம் பேசிக்க மாட்டாங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு குடிமை சமூகமாக எல்லோருக்கும் காடு சொந்தம் அப்படின்னு தான் அவங்க பார்த்தாங்க.
ம்.
தனி உடைமைங்கிற கருத்தே அவங்களுக்கு தெரியல. அவங்க அவங்களுக்கு அவங்க கான்சியஸ்ல அது வந்து கிடையவே கிடையாது. ஆனா ஆங்கிலேயர்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் ரெவென்யூ ரெக்கார்ட்ஸ் கொண்டு வந்தாங்க, அதுல லேண்ட் கிளாசிபிகேஷன் கொண்டு வந்தாங்க, ஃபாரஸ்ட் லேண்ட்னு கொண்டு வந்தாங்க, வேஸ்ட் லேண்ட்னு கொண்டு வந்தாங்க, அக்ரிகல்ச்சர் லேண்ட்னு கொண்டு வந்தாங்க.
ம்.
எல்லாத்தையும் அவங்க வகை பிரித்தார்கள்.
ம்.
வகை பிரித்து நமக்கு எதெல்லாம் லாபம் வரும், எதெல்லாம் ப்ரொடக்ஷன் பயன்படுங்கிற அமைப்பு முறையை அவங்க உருவாக்குறாங்க. ஃபாரஸ்ட் ஆக்ட் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, பழங்குடிகள் மீது பழங்குடிக்கான அந்த வனத்தின் மீதான உரிமைகளை வந்து முற்றிலுமா புடுங்கி எடுத்தது.
ம்.
நீங்க காட்டுக்குள்ள வரணும் என்கிட்ட அனுமதி கேட்கணும், காட்டுக்குள்ள நீ வந்துட்டு ஒரு இது பொறுக்கணும் அப்படின்னா வந்து சொல்லி பொறுக்கணும் அப்படின்னாலும் விறகு பொறுக்கணும்னாலும் வந்து என்கிட்ட தான் அனுமதி கேட்கணும் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்தாங்க.
ம். சொல்லி பொறுக்கணும். ம்.
காடுகளுடைய வளத்தின் மீது எந்த விதமான உரிமையும் வந்து அவர்களுக்கு இல்லாமல் ஆயிடுச்சு. கம்ப்ளீட்டா அந்த ரைட் எல்லாம் ஸ்டேட் வந்து எடுத்துக்குது. அந்த ஸ்டேட் எடுத்த எடுத்த ரைட்ல பிரிட்டிஷர்ஸ் பண்ணாங்க இல்லையா, அது சுதந்திரம் பெற்றதுக்கு பின்பாக அது அப்படியே கண்டினியூ ஆகுது. நைன்டீன் டுவெண்ட்டி ஃபாரஸ்ட் ஆக்ட் நம்ம ரிப்பீல் பண்ணல, அது கான்ஸ்டியூஷன் படி சரிதான், அதை அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சோம்.
ம்.
Tamilnadu க்குன்னு தனியாக பிரத்யேகமான வன சட்டம் அப்படிங்கிறது எயிட்டீன் நைன்டி எயிட் ஆக்ட் இருக்கு, அதுவும் மெட்ராஸ் பிரசிடென்ட் ஆக்ட்ல கொண்டு வந்தது.
ம்.
அதே மாதிரிதான் கேரளா. அப்போ கலோனியல் கால சட்டத்தை அவர்கள் அப்படியே உள்வாங்கி கொண்டார்கள், அதை அப்படியே நடைமுறைப்படுத்தினார்கள்.
ம். ம்.
காடு அது வனம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு. அப்ப அதற்குள்ள அவர்களுடைய முதலாளிகள் பிரைவேட் ஃபாரஸ்ட் அலோவ் பண்ணாங்க, பிரைவேட் ஓனர்ஷிப்பை வந்து அலோவ் பண்ணாங்க, பிரைவேட் பிளான்டேஷன்ஸை வந்து அலோவ் பண்ணாங்க.
ம்.
அதன் மூலமாக ஒரு வர்க்கம் வந்து உருவாகுது. அவங்களுக்கு லேண்ட், அவங்க காடு வளத்தை எடுக்க ஆரம்பிச்சாங்க. இரண்டாயிரத்தி ஆறுல தான் பழங்குடிகளுக்கு வந்து நிலத்தை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற பழங்குடிகள் பாதுகாப்பு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இரண்டாயிரத்தி ஆறுல தான் கொண்டு வந்தாங்க.
ம்.
அது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டத்தின் கீழாக போதுமான அளவுக்கான பட்டா கொடுக்கப்படுவதில்லைங்கிறத நடைமுறை சிக்கலாக இருக்கு. இதுக்கு பின்னாடி என்னாச்சு, உங்களுக்கு குளோபலைசேஷன் வந்துருச்சு.
ம்.
குளோபலைசேஷன் வந்ததுக்கு அப்புறம் பிரைவேடைசேஷன் கண்ணாமண்ணாக ஆரம்பிக்கும். அப்போ இயற்கை வளங்கள் சுரண்டல் இன்னும் அதிகமாகுது.
ம்.
மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட் மூலமா காடுகளுக்கு இருக்கக்கூடிய வளத்தெல்லாம் எடுத்துக்கலாம். அப்போ வந்து ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அதுல அரசுடைய முன் அனுமதியோடு தான் காடுகளுக்குள்ளாக எந்த திட்டங்களும் கொண்டு வரணும்னு ஒரு ஒரு தடுப்பாணை கொண்டு வந்தாங்க. அந்த தடுப்பாணை மூலமா என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, பழங்குடிகளோட அனுமதி கேட்டதுக்கு அப்புறமா தான் நீங்க திட்டத்தை அமல்படுத்த முடியும்னு ஒரு ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் கொண்டு வந்தாங்க.
ம்.
ஆனா தற்போது Modi அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா, ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட்ல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்துட்டு இனிமேல் எல்லா திட்டத்துக்கும் ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் வாங்க வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
காடுகளுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க சுரங்கம் தோண்டி நிலங்க நிலத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய கனிமங்களை வெட்டி எடுக்கின்றதுக்கு ஃபாரஸ்ட் கிளியரன்ஸ் வாங்க வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, இப்போது வரை காடு என்பது ஒரு வளம் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதி, அது உற்பத்திக்கான ஒரு இடம்.
ம்.
இந்த இயற்கை வளங்களை சுரண்டி எடுத்து தனியாரிடம் கொடுத்து ஒரு பினிஷ் ப்ராடக்டா மாத்தலாம் அப்படிங்கிற அந்த பார்வை இருக்குல்ல, பிரிட்டிஷர்ஸ் காலத்துல ஒரு பார்வை இருக்கு இல்லைங்களா, அது இன்னைக்கு வரைக்கும் தொடருது. இவங்களுக்கு கன்சர்வேஷன் ஆஸ்பெக்டை பத்தி கவலையே கிடையாது, சஸ்டைனபிள் ஆஸ்பெக்டை பத்தி கவலையே கிடையாது, பழங்குடிகள் உரிமை பத்தி கவலையே கிடையாது.
ம்.
அவர்களோட உரிமை, அவர்களுக்கான நிலம், அதற்கு எப்படி பண்ண போறோம் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான தரவுகளும் சட்டங்களும் நம்மிடம் கிடையாது. இப்ப நடப்பது எல்லாமே அன்சைன்டிபிக்கான டெவலப்மெண்ட்.
டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் ஆக்ட்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
அதன்படிதான் கட்டுமானங்கள் கொண்டு வரணும். ஒரு வனப்பகுதி, வனம் சார்ந்து கூடிய பகுதி, ஒரு ஹில் ஏரியால நீங்க எப்படி கட்டுமானம் கொண்டு வரணுங்கிறதுக்கான சட்டத்திட்டங்கள் இருக்கு. அது ஏன் அங்க செயல்படுத்தப்படலைங்கிறதான் கேள்வி. ஒரு ஸ்லோப் ஏரியா இருக்கு இல்லைங்களா, அங்க என்ன நடந்திருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது வந்துட்டு ஃபார்ட்டி டிகிரி ஸ்லோப்பா இருக்கக்கூடிய ஏரியால வீடு கட்டலாம்.
ம். எஸ்.
ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸ்ல முப்பது டிகிரி ஸ்லோப் ஏரியா இருக்கு, அங்க வீடு கட்டிருக்காங்க.
ஓகே.
எப்படி அது அனுமதிக்கப்படுது? அது அன்சைன்டிபிக்கான டெவலப்மெண்ட் சொல்றாரு காட்கில் போன்றவங்க.
ம். ம்.
அதான் சொல்றாங்க, அன்சைன்டிபிக்கான டெவலப்மெண்ட். நீங்கள் ஆற்று கரையோரம் வீடு கட்டலாம், ஆற்றுக்குள்ளாக வீடு கட்டுறது இல்லை. அதனால இன்னைக்கு அதெல்லாம் அடிச்சுட்டு போகுது.
வீடு கட்டக்கூடிய.
அப்ப என்னன்னா, இந்த கண்முழிப்பான டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு.
ம்.
அதை பொறுத்த வரைக்கும் அது ஒன்றிய அரசாங்கம் இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இது இவங்க எல்லாருமே இந்த விதிமுறைகள் ஈடுபட்டு இருக்காங்க. இவர்களுக்கு எல்லாருக்கும் நிச்சயமாக இதுல வந்து பொறுப்பு இருக்கு. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ம். நீங்க பேசும்போது டெவலப்மென்ட் அ அதுக்காக சட்டங்கள்ல வந்து திருத்தங்கள் வர்றது, இல்ல சட்டங்களை அ அதற்கேத்தபடி வளச்சுக்கிறதுங்கிறதெல்லாம் குறிப்பிட்டு சொன்னீங்க. India மாதிரியான நாடுகள் இன்னும் வளர வேண்டியது இருக்கு அப்படிங்கிற பார்வை வைக்கப்படுது. இந்த இடத்துல தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த திட்டங்கள கொண்டு வரதுல தவறில்ல. வளர்ச்சிக்காக சில காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அரசுகள் சொல்றாங்கல்ல. அத அப்படியே புறம் தள்ளிற முடியுமா?
இல்ல, அதான் என்னன்னா, இப்ப வளர்ச்சி அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி இருக்கு. இந்த இந்த வளர்ச்சி, இந்த இந்த எக்கனாமிக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நாம கண்டுபிடிச்சது கிடையாது, நாம வடிவமைச்சது கிடையாது.
ம்.
India பிரத்யேகமாக இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்னவா இருக்கு அதுபடி நாம பண்றோமா அப்படின்னா கிடையாது. குளோபலைசேஷனை வந்து நம்ம அறிமுகப்படுத்தும் போது அவர் மன்மோகன் சிங் வந்து அவர் பினான்ஸ் மினிஸ்டரா இருக்கும் போது அறிமுகப்படுத்துறாங்களா, நரசிம்மராவ் இருக்கும்போது அவர் இந்த கருத்தை வந்து உள்வாங்கிக் கொள்கிறாருன்னு பார்த்தா, உலக வங்கி என்ன சொல்லுதோ அப்படிங்கிற அதன் அடிப்படையில் தான்.
ம்.
உலக வங்கி அவங்க கருத்து உருவாக்கம் அவங்க செய்யறாங்க அப்படின்னா, அந்த மார்க்கெட் ட்ரேட் அப்படிங்கிறது எங்க எவால்வ் ஆகுதுன்னா, அவர்கள் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் உருவாங்கினா அந்த சுதந்திர வர்த்தக கொள்கை அப்படிங்கிற அமைப்புல வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க.
ம்.
அப்ப அவர்களுக்கு பின்னாடி ஒரு அஜெண்டா இருக்கு.
ம்.
அவர்கள் எங்க இருந்து அந்த கருத்தை உருவாக்க, எப்படி கருத்து உருவாக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, North Atlantic Free Trade Agreement அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துல கேட் அக்ரிமெண்ட் உருவாக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல உருவாக்கப்படுது இந்த General Agreement of Trade in Tariff அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்.
ம். ம்.
அதான் சாராம்சம். அதுல இருந்துதான் கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட் எக்கனாமி டெவலப் பண்றாங்க. இது எல்லாமே மேற்கத்திய நாடுகளுடைய சிந்தனை பரப்பு.
ம்.
மேற்கத்திய நாடுகளை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த சிந்தனை பரப்பை வச்சு ஒரு கேபிட்டலிஸ்டிக் ப்ரொடக்ட் சிஸ்டம்னு கொள்றாங்க.
ம்.
இந்த கேபிட்டலிஸ்ட் சொசைட்டியோடைய கேபிட்டலிஸ்ட் ப்ரொடக்ட் சிஸ்டம்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, கேபிட்டலிசம் அப்படிங்கிறது is based on perpetual growth.
ம்.
அது வந்து வளர்ச்சி பேசிக்கிட்டே இருக்கும் என்னைக்குமே.
ம்.
அது வந்து உற்பத்தி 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 இருக்கு. அந்த உற்பத்திக்கு எண்டு கார்டே கிடையாது.
ம்.
கண்மூடி அப்ப என்னன்னா, அது உற்பத்தி கண்ணா அப்படின்னு உற்பத்தி பண்ணிட்டே இருக்கணும். அப்பதான் கேபிட்டலிசம் இயங்க முடியும். அவங்க உற்பத்தி பண்ணிட்டே இருப்பாங்க, மக்கள் அது வாங்கிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அப்போ ஒரு இடத்துல சர்ப்ளஸ் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், அது இன்னொரு இடத்துல கேபிட்டலா மாறிட்டே இருக்கணும். அவங்க திருப்பி உற்பத்தி பண்ணுவாங்க, நீங்க வாங்கிட்டே இருக்கணும். அப்ப என்ன ஆகும், நீங்க இயற்கை வளங்களை திருப்பி திருப்பி சுரண்டி எடுத்துக்கிட்டே இருப்பீங்க.
ம்.
ஆனா இயற்கை வளங்கள் வந்து அது சுருக்கமாக தான் இருக்கு. அதுக்கு வந்து அது வந்து இன்ஃபினிட்டி கிடையாது. அது வந்து ஃபைனைட்டான ஒரு பொருள் தான், ஒரு லிமிட்டடான சொத்தா.
ம்.
நீங்க லிமிட்டடான ரிசோர்ஸை திருப்பி திருப்பி சுரண்டி எடுத்துட்டு இருக்கீங்க ஒரு முறை இருக்கு இல்லைங்களா? அப்ப இந்த இதுதான் பிரச்சனையா இருக்கு. அப்ப இந்த டெவலப்மெண்ட் எக்கனாமிக்ஸை ஃபாலோ பண்ணி நீங்க அமல்படுத்துறீங்க அப்படின்னா நம்ம பிரச்சனைக்கு தான் போறோம். அது என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இயற்கை வளங்களை சுரண்டி எடுத்து சுரண்டி எடுத்து சுரண்டி எடுத்து எக்கோ சிஸ்டம் கொலாப்ஸ் பண்ணுது, மாற்றி அமைக்குது.
ம்.
நமக்கு சிக்கல் அதுதான்.
ம்.
நீங்க வந்து சரி மண் பாறை இதெல்லாம் சுரண்டி எடுக்கிற அதனால என்ன ஆகுதுன்னா, இது ஒண்ணு இயற்கை பேரியரா நமக்கும் செயல்படுது, நமக்கான இயற்கை இடர்பாடுகள் குறைக்கின்ற ஒரு வேலையை செய்யுது. அடுத்து பிரச்சனைகள் இன்னும் அதிகமாக்குது. ரெண்டாவது ஒரு சமநிலை இருக்கு.
ம்.
கடந்த பத்தாயிரம் வருடங்களாக பூமி ஒரு சமநிலையில இருக்கு. இந்த பூமி தோன்றிய காலகட்டத்திலிருந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் அது ஒவ்வொரு விதமா இயங்கி கொண்டே வருகிறது. அதுல லாஸ்ட் இந்த டென் தௌசண்ட் இயர்ஸா இந்த பயோஸ்பியர் ஒரு பேலன்ஸ்ட் அமைப்புல இருக்கு. நமக்கு டெம்பரேச்சர் ஒரு பேலன்ஸ்ட் அமைப்புல இருக்கு.
ம்.
அதனாலதான் இந்த ஹோலோசீன் அப்படின்னு ஒரு ஜியாலஜிக்கல் டைம் ஸ்கேல் வந்து சொல்லுவாங்க. இந்த பீரியட்ல இந்த பேலன்ஸ் டைம் டெம்பரேச்சர் இருக்கிறதுனாலதான் விவசாயம் செய்ய முடியுது. இல்லைன்னா அன்னி என்டையர் பூமியுமே வந்து பனிப்பாறை உறைஞ்சு போயிருக்கும்.
ம்.
அப்போ ஒரு பேலன்ஸ் டெம்பரேச்சர் ரொம்ப முக்கியமான விஷயம், பேலன்ஸ் எக்காலஜி ரொம்ப முக்கியமான விஷயம், பேலன்ஸ் பயோஸ்பியர் இதெல்லாம் இருக்கிறதுனாலதான் இப்போது உயிர்கள் இப்படி இருக்கின்றன.
ம்.
அதனாலதான் சிவிலைசேஷன் இருக்குது. சிவிலைசேஷன் ஒண்ணு இருக்கிறதுனாலதான் அது குடிமை சமூகம், நாடு, ஃபேமிலி, ஆஹ் இந்த மாதிரி எல்லா விதமான சொத்து அமைப்புகள், இந்த முறை எல்லாமே இருக்கு.
ம்.
இதெல்லாம் பாதுகாப்பதற்கு இந்த இயற்கை அமைப்பு முறை இருக்கு. இப்போ இந்த உற்பத்தி முறை என்பது என்ன பண்ணிருக்குன்னா, இந்த இயற்கை அங்கங்களை கொஞ்சம் கொஞ்சமா உடைக்குது.
ம்.
அப்ப என்னன்னா, நீங்க உங்களோட உற்பத்திக்காக பயோஸ்பியரை உடைக்கிறீங்க.
ம்.
அப்ப வந்து மார்க்ஸ் தான் சொல்லுவாரு, நீங்க வந்து உற்பத்தி முறையை வந்து பண்ணுங்க, எந்த சமூகம் உற்பத்தி நாடிதான் இருக்கு, உற்பத்தி அடிப்படையில் தான் இருக்கு எந்த சமூகமே. ஆனால் ஒவ்வொரு உற்பத்தி முறையும் ரீப்ரொடக்ஷன் என்பதன் அடிப்படையில தான் இருக்கு. நீங்க உற்பத்தி பண்ணுகின்ற போது திருப்பி ரீப்ரொடியூஸ் பண்ணுவதற்கான வாய்ப்போடு தான் உற்பத்தி செய்யணும்.
ம்.
இங்க ரீப்ரொடக்ஷனுக்கான இடமே இல்லை.
ம்.
நீங்க ரீப்ரொடக்ஷன் காலி பண்ணிட்டே உற்பத்தி பண்ணிட்டு போறீங்க. அதுதான் இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல். அப்போ இந்த டெவலப்மெண்ட் எக்கனாமிக்ஸ் சரியானதாங்கிற கேள்வி.
ம்.
அப்ப அது இல்லாம வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸ் நம்ம பேசணும். அமிர்தாசன் பேசினார் இல்லைங்களா, அந்த grass root level participatory democracy அப்படிங்கறத அவர் மாற்றா முன் வச்சாங்க.
ம். ம்.
அதான் வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸ். அப்ப அந்த வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸ் நம்ம India நூத்தி நாற்பது கோடி பேர் கூடிய நாட்டுல வந்து வெல்ஃபேர் எக்கனாமிக்ஸ் அப்படின்னா ப்ரையாரிட்டி.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் எண்பது கோடி மக்கள் வந்துட்டு ரேஷன் கடை நம்பிதான் இருக்காங்க சாப்பாடு. ஐம்பது சதவீதமான இந்தியர்களுக்கு போதுமான நியூட்ரிஷன் கிடைக்கிறது இல்ல.
எஸ். ம்.
அப்போ உங்களுடைய இந்த இயற்கை வளங்களுடைய பயன்பாடு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சதவீத மக்கள் ஐம்பத்தி ஆறு சதவீதமான இயற்கை வளங்கள் கண்ட்ரோல் பண்றாங்க. அப்ப இந்த உற்பத்தி முறை அதுலதானே போய் முடிஞ்சிருக்கு, இந்த டெவலப்மெண்ட் ஆக்ட் அதுதான் முடிஞ்சிருக்கு.
ம்.
அப்ப இதை தொடர்வது என்பது இந்த இன்இக்வாலிட்டின்னு அதிகரிக்க தான் செய்யும். அப்ப இதை சமன்படுத்த அரசியலமைப்பு சட்டம் ரொம்ப தெளிவா சொல்லுது.
ம்.
டைரக்டிவ் பிரின்சிபிள்ஸ்ல இந்தியாவினுடைய இயற்கை வளங்கள் கம்யூனிட்டி ரிசோர்ஸ் சொல்றாரு. அதை அம்பேத்கர் அதை காயின் பண்றாரு.
அம்பேத்கர்.
கம்யூனிட்டி பயன்பாடு அனைத்து மக்களுக்கும் பொதுவாக போய் சேர்கின்ற அளவில் அரசனுடைய செயல்பாடு இருக்க வேண்டும் சொல்றாங்க. தற்போது அது இருக்குதாங்கிறத கேள்வி.
ம்.
சோ அந்த வகையில இருந்துதான் தற்போது இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸும் தற்போது இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதும் இந்த சிக்கல்களை, இந்த சூழலியல் முரண்பாடுகளை இன்னும் அதிகரிக்கதான் செய்யும்.
ம்.
எனவே இவற்றை நாம் கேள்வி கேட்கதான் வேண்டும், இவற்றுக்கான மாற்றை நாம் சிந்திக்கதான் செய்ய வேண்டும்.
ம்.
இல்லை என்றால் இது முற்றழிவில் தான் போய் முடியும்.
ம். அ கேரள பேரிடர் செய்தி எடுத்தாலும், அதை ஒட்டிய பல அரசியல் நிகழ்வுகளையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. ஆழமான அ உங்களுடைய கருத்துக்களையும் முன் வச்சிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்திற்கும், கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி தோழர்.
நன்றி.